அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவுல நாம் என்ன பார்க்க போறோம்னா, கன்னிராசியில பிறந்த நண்பர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளர்ச்சி, பணவரவு உண்டாவதற்கான ஒரு முக்கியமான ஒரு பதிவா இருக்க போகின்றது. அதனால இந்த பரிகாரங்களை சரியான முறையில பயன்படுத்தி ஏராளமான நன்மைகளை பெறுங்க. இப்ப வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுவும் இப்பதான் நமது சேனலை முதல் முதலா பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களது ஆதரவை கொடுங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களை பெற ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் இன்றைக்கு நாம் ஸ்பெஷலா பார்க்க போறது கன்னிராசி அன்பர்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்றே சொல்லலாம். அதுதான் நிதி ரகசியம். ஆமாங்க, நிதி ரகசியத்தை பத்தி தாங்க. நிறைய பேருக்கு மனசுல ஒரு பொதுவாகவே ஒரு காமனான குறை இருக்கும். அதாவது பணம் வருது, ஆனால் வர்ற மாதிரியே அப்படியே வந்து செலவும் ஆயிடுது என்று நினைப்பாங்க. அதுவும் கையில எதுவுமே வந்து மிஞ்ச மாட்டேங்குதுன்னு. அப்போ உங்களுக்கு இதே மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் அண்ட் ஒரு உணர்வு பூர்வமாக உணர முடிகிறதா? அப்போ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்காகத்தான். அதுவும் உங்களுக்கே தெரியாத உங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சில தெய்வீக ஆசீர்வாதங்களை பத்தி தான் இப்போ வந்து கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த கேள்வி வந்து நம்மள பல கன்னிராசிக்காரர்களை இதுதான் வந்து மனசுக்குள்ள அடிக்கடி வந்து கேட்கின்ற ஒரு கேள்வி இல்லையாங்க. அதுதான் பாருங்க, எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் எவ்வளவோ சம்பாதிச்சாலும் திடீர் திடீர்னு ஒரு செலவு வந்துடும். அப்படி செலவு வந்து எல்லாத்தையும் அப்படியே காலி பண்ணிடும். அதே மாதிரி பணம் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்த பணம் நம்ம கிட்ட தங்குறது அங்க ஒரு முக்கியமான விஷயம். அந்த செல்வத்தை எப்படி நம்ம கிட்டயே எப்படி நிலைக்க வைக்கிறது, அதுக்கான சாவி எங்கதான் இருக்கு என்று எல்லா கேள்வியும் கேட்கலாம். வாங்க அதற்கான ஒரு பதிலை நாம சேர்ந்து தேடலாம். இப்ப பாக்குறீங்களே, இதுதான் உங்க பிரச்சனைக்கான முதல் திறவுகோல். இது வந்து ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்றே கூட சொல்லலாம். மத்த எந்த ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பான பாக்கியம் வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கான உங்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமாங்க? மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு இப்படி இவங்க மூன்று பேரும் ஒன்னா சேர்ந்து உங்களை ஆசிர்வதிக்கிற ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு இருக்கு. இப்ப அதுவும் இந்த ஆசீர்வாதத்தை எப்படி எப்ப வாங்கிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், உங்க பண பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிச்சிடும். சரிங்க, அந்த மும்மூர்த்திகளோட ஆசீர்வாதத்தை வாங்குவதற்கான முதல் ரகசியத்துக்குள்ள போகலாம்.
வாழ்க்கையில எது நடந்தாலும் அதுக்கு சரியான நேரம் காலம்னு ஒண்ணு இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையாங்க? அதே மாதிரிதான் இந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை நாம பெறுவதற்கும் ஒரு மிக சரியான ஒரு புனிதமான நேரம் இருக்கும். அந்த நேரத்தை நாம் சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நாமளே வந்து உணர முடியும். அதுவும் அந்த நேரத்திற்கு பேரு திருமூர்த்தி நேரம். இது மாசத்திற்கு ரெண்டே தடவை மட்டும்தான் வரும். அதுவும் வெறும் அஞ்சே நிமிஷம்தான். அந்த அஞ்சு நிமிஷத்துல மும்மூர்த்திகளும் உங்களுக்காகவே உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்காகவே வந்துட்டு வர்றாங்க. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வாய்ப்புன்னு. இதை மட்டும் நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டா நாம கேட்கின்ற வரங்கள் கண்டிப்பா கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்போ அந்த திருமூர்த்தி நேரத்தை நாம் எப்படி வந்துட்டு அக்யூரேட்டா வந்துட்டு கண்டுபிடிக்கிறது என்று கேட்பீங்க. அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த பஞ்சாங்கப்படி பார்ப்போம். இப்போ நமக்கு அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி முடியிற அந்த சரியான நேரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த திதி முடியறதற்கு முன்னாடி இருக்கிற கடைசி ஒரு மணி நேரத்தையும் அடுத்த திதியான பிரதமை திதி தொடங்குற முதல் ஒரு மணி நேரத்தையும் எடுத்துக்கோங்க. ஆக மொத்தத்துல இந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ளதான் அந்த அஞ்சு நிமிஷம் வந்து அந்த அற்புதம் வந்துட்டு நடக்கும். அந்த நேரத்துல நீங்க கோவில்ல இருந்தாலோ இல்லைன்னா வீட்டுல இருந்தபடியே மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் செஞ்சாலே அதோட பலன்கள் அளவிட முடியாததா இருக்கும். அடுத்ததா வாங்க ஒரு முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசியோட குணத்தை உங்க கேரக்டரை உருவாக்குற கிரகங்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசிக்குள்ள புதனும் சுக்கிரனும் செய்யற ஒரு விளையாட்டு தான் உங்க பலம் என்ன பலவீனம் என்னங்கிறதையும் வந்துட்டு முடிவு பண்ணுது. இதை வந்து நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா உங்களையே நீங்க இன்னும் சிறப்பா வழிநடத்திக்க முடியும். அதுவும் கன்னிராசியில புத்திக்கும் அறிவுக்கும் அதிபதியான புதன் பகவான் உச்சம் அடையிறாரு. அதாவது புல் பவரோட வந்துட்டு இருக்கிறாரு. அதே சமயம் சந்தோஷம் உலக இன்பங்களுக்கு ஒரு அதிபதியான சுக்கிரன் வந்து பலம் குறைஞ்சு இருக்கிறாரு. இதற்கு என்ன அர்த்தம் என்றால் இயற்கையாகவே உங்களுக்கு புத்தி கூர்மை வந்து கொஞ்சம் அதிகம். அதனால இந்த உலகத்துல இருக்கிற சின்ன சின்ன ஆசைகள் இல்ல அவ்வளவு சீக்கிரம் வந்துட்டு நீங்க மயங்கிட மாட்டீங்க. உங்க புத்திசாலித்தனம் எப்போதுமே உங்களை ஒரு கவசம் மாதிரி பாதுகாக்கும். இப்போ சுக்கிரன் வந்துட்டு பலம் குறைஞ்சு இருக்காரு என்று சொன்னதும் இத ஒரு குறையாகவே வந்துட்டு இல்லைன்னா பலவீனமாகவே நினைக்காதீங்க. அதோட உண்மையான அர்த்தம் என்ன என்றால், உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை இருக்கலாம். அதனால உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறதுலையும் உங்களது தோற்றத்தை அழகா காமிக்கிறதுலையும் நீங்க அதிகமா வந்துட்டு கவனம் செலுத்துவீங்க. எப்போதுமே பார்க்க நீட்டா அழகா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஆழமா இருக்கும். இதுதான் சுக்கிரன் பலவீனம் வந்துட்டு குறைஞ்சு இருக்கிறதற்கான ஒரு உண்மையான வெளிப்பாடு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். உங்களுடைய பண நிலைமைக்கும் உங்க முன்னோர்களுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அந்த ஆழமான தொடர்பை பத்தி தான் பார்க்க போறோம். உங்க வருமானத்தையும் செலவையும் கண்ட்ரோல் பண்றது சனி பகவானும் சூரிய பகவானும் தான். இவங்களோட நிலையை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா உங்க பண பிரச்சனைக்கான ஆணி வேரையே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து உங்க நிதி சம்பந்தப்பட்ட எல்லா ரகசியத்தையும் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இரண்டாவது வீடு, அதாவது தனஸ்தானம், பணம் வருகிற இடத்துல சனி பகவான் உச்சம் அடையறாரு. இதனால யாருக்கும் தெரியாம ரகசியமா பணத்தை சேமிக்கிறதுல நீங்க இயல்பாகவே கெட்டிக்காரரா இருப்பீங்க. அதே சமயம் பன்னிரெண்டாவது வீடு, அதாவது விரயஸ்தானம், செலவாகிற இடத்தோட அதிபதி சூரியன். ஜோதிடத்துல சூரியன் நம் முன்னோர்களை, அதாவது பித்ருக்களை வந்துட்டு குறிப்பவர். இதிலிருந்து என்ன தெரியுது? உங்க செலவுகள் எல்லாமே உங்களோட முன்னோர்களோட கர்மா கூட நேரடியாக சம்மந்தப்பட்டு இருக்கு. ஆகவே இதிலிருந்து நீங்க கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, சனி பகவானோட ஆதிக்கத்தினால உங்க வருமானமும் சேமிப்பும் ரகசியமாக இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பவர் அதிகம். நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இவ்வளவு சேமிப்பு இருக்குதுன்னு யாருக்கிட்டையும் பெருமையா வந்துட்டு சொல்லிக்காதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அந்த பணத்தோட வளர்ச்சி நின்று விடும். ரகசியமா இருக்கிறதா உங்க செல்வ வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து உங்க செலவுக்கான வீட்டுக்கு அதிபதி சூரியன். அதனால உங்க செலவுகளுக்கும் உங்க முன்னோர்களுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணம் மாதிரி விஷயங்களில் நம்ம ஏதாவது தவறு செஞ்சா அது நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத செலவுகளை பணத்தடைகளா வந்துட்டு வந்து நிற்கும். அதனால முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம சரியா செஞ்சாலே நம்ம செல்வத்துக்கான கதவுகள் தானா திறக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நேரம் பிரச்சனைகள் மற்றும் அதற்கான காரணங்களையும் வந்து பற்றியும் பார்த்தோம். இப்ப வாங்க அதற்கான தீர்வுகளை பத்தி பார்க்கலாம். உங்க நிதி நிலைமையையே மாத்தி அமைக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல்லான பரிகாரங்களை பத்தி தான் வந்துட்டு பார்க்க போறோம்.
உங்களின் செலவுகளை எப்படி உங்களுக்கு ஒரு வரமா மாத்திக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சுப விரயம் இந்த வார்த்தையை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். அசுப விரயம் அதாவது வீண் செலவுகளை ஆசீர்வாதமா மாத்துற ஒரு தெய்வீக கலை தான் இது. இதோட நோக்கம் செலவு பண்ணுவதை நிறுத்துவது கிடையாது. அதுக்கு பதிலா நம்ம செய்கின்ற செலவுகளை நல்ல காரியங்களுக்கும் புண்ணியமான காரியங்களுக்கும் திருப்பி விடுவது. இப்படி நாம் செய்யும் போது நம்ம செலவு செய்ய செய்ய நமக்கு செல்வம் பெருகிட்டே இருக்கும். அதுதாங்க இதுல இருக்கிற சூட்சுமம். நாம் செய்ய போகின்ற பரிகாரங்களுக்கு பின்னாடியும் ஒரு ஆழமான ஜோதிட காரணம் இருக்கின்றது. அதுவும் உங்களுடைய பனிரெண்டாம் வீடு சிம்ம ராசி, அது ஒரு நெருப்பு ராசி. அதனால நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களும் நெருப்பு சம்பந்தப்பட்டதான், அதுவும் அக்னி சம்பந்தப்பட்டதான் வந்துட்டு இருக்கணும். அக்னிக்கு நீங்க செய்யற செலவு உங்க வீண் செலவுகளை சுப விரயமா அதுவும் உங்களுக்கான வரமா மாத்திடும். இங்க பாருங்க எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் என்று. எங்கேயாவது யாகம் இல்லை ஹோமம் நடந்தா அதற்கு வந்துட்டு விறகு தானமா வாங்கி கொடுக்கலாம். கோவில்கள்ல விளக்கு போடுவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா முடியாதவங்களுக்கு நீங்க கேஸ் சிலிண்டர் ஒன்று வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லைன்னா நண்பரோட வண்டிக்கு பெட்ரோல் வந்துட்டு வாங்கி போட்டு விடலாம். இது எல்லாமே நெருப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் தான். இப்படி நீங்க செய்யும் போது உங்க செலவுகள் வந்து வரமா மாறுகின்ற அந்த அதிசயத்தை நீங்களே பார்ப்பீங்க. அதுவும் இந்த வரிகளை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டா உங்க எண்ணங்களும் அந்த அளவுக்கு பெருசா இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் யோசிக்காம தைரியமா ஒரு பெரிய மனசோட வந்துட்டு செயல்படுங்க. இவ்வளவு ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்களது வாழ்க்கையை மாத்தி அமைக்க நீங்க தயாரா என்றால், அதுவும் உங்களது ஒவ்வொரு செலவையும் உங்களுக்கு செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு வரமா மாத்த நீங்க தயாரா? அப்போ இந்த பரிகாரங்களை எல்லாம் முழு நம்பிக்கையோட செய்ய ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பா மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்திருந்தா மறக்காம இந்த சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் செஞ்சு அதோடு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.